Welcome to Volcano Coaching Centre. So நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மரபு தமிழை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது திணை மரபு, பால் மரபு, அப்புறம் வந்து இளமை பெயர்கள் என்னென்ன, ஒலி மரபு, வினை மரபு, தொகை மரபு, இது எல்லாத்தையும் வந்து இதில் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ அதாவது இந்த மரபு தமிழ் அப்படிங்கிற டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் மரபு சொற்கள் வந்து எப்படி வந்து உபயோகிச்சாங்களோ அதே மாதிரி நம்மளும் உபயோகிக்கணும். ஒரு உதாரணத்துக்கு நாய் கத்தியதுன்னு நம்ம சொல்றோம்னா அப்படிலாம் சொல்லக்கூடாது, நாய் வந்து குரைத்தது தான் அப்படிதான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கு. ஸோ அதுதான் நம்ம இப்போ இந்த இடத்துல பார்க்குறோம். திணை மரபாகவும் பால் மரபாகவும் இளமை பெயர்களாகவும் ஒளி மரபு, வினை மரபாகவும் தொகை மரபாகவும் நம்ம இந்த மாதிரி மரபு தமிழை வந்து பார்க்குறோம். சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் வந்து இளமை மரபு சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். அதாவது என்ன இளமை மரபு சொற்கள் அப்படின்னா, விலங்குகள்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ பறவைகள், விலங்குகள், அது போன்ற இருக்கக்கூடிய உயிரினங்கள் இருக்கு இல்லையா? அவைகளோட ஒலிகளையும் அது ஒலிக்கக்கூடிய முறைகளையும், சரிங்களா, முறைகளையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்னோர்கள் வந்து தொன்று தொட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதுக்குன்னு ஒரு மரபை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த மரபு தான் வந்து பார்த்தீங்கன்னா இது அந்த இடத்துல வந்து நம்ம இளமை மரபு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னா, முன்னமே சொன்ன மாதிரி நாய் கத்தியது அப்படின்னா அந்த மாதிரி சொல்லக்கூடாது. நாய் கத்தியதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும்? நாய் குரைத்தது அப்படின்னு சொல்லணும். இந்த ரா ரொம்ப முக்கியம். நாய் குரைத்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லணும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு சில மரபுகள் பார்ப்போம். ஸோ ஒலி மரபை பொறுத்த வரைக்கும் ஆடு அப்படிங்கிறது வந்து கத்தும். ஃபர்ஸ்ட் ஒலி மரபு இங்கே கொடுத்துருக்கோம், ஒலி மரபு சொற்கள் சொல்லியிருக்கோம். இளமை மரபுல வந்து காய்கள் சொல்லியிருக்கோம், விலங்குகள் சொல்லியிருக்கோம், அடுத்து வினை மரபு சொற்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்கோம். ஒன்று ஒன்றையும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒலி மரபை பொறுத்த வரைக்கும் ஆடு என்ன பண்ணும்னா ஆடு கத்தும், ஆடு கத்தும். வேற என்ன கத்தும் அப்படின்னு பார்க்கணும். ஆடு கத்தும். அடுத்து வந்து எருது எக்காலமிடும். அப்ப எருது இங்கேயே எக்காலமிடும், இங்கேயே. சரிங்களா? குதிரை கணைக்கும், கழுதை கணைக்குமா அப்படின்னு கேட்கக்கூடாது. குதிரை கணைக்கும். அப்ப குதிரை கணைக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம் பாருங்க, இங்கேயும் கூ இருக்கு, இங்க கா இருக்கு. அப்ப இதனுடைய எழுத்துக்கள் வந்து இணை, அதாவது சேமா இருக்கு, அதை நம்ம பாத்துக்கணும். குதிரை கணைக்கும், குரங்கு அளப்பும். சரிங்களா? குரங்கு அளப்பும், இதுல முக்கியமான வார்த்தைகள். சிங்கம் வந்து முழங்கும், நல்லா பாத்துக்கணும். சிங்கம் முழங்கும். சரிங்களா? சிங்கம் முழங்கும் ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து நரி ஊளையிடும், புலி உருமும், பூனை சீரும், யானை வந்து பிளிரும், எலி கீச்சிடும், ஆந்தை வந்து அலறும், காகம் வந்து கரையும், கிளி வந்து பேசும், கொஞ்சி பேசும், கிளி கொஞ்சி பேசுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? குயில் கூவும், கூகை புலரும், கோழி வந்து கொக்கரிக்கும் தான், சேவல் கூவும், புறா குணுகும். சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். புறா என்ன பண்ணும்? குணகும். மயில் அகவும், வண்டு முரளும். சரிங்களா? வண்டு முரளும். சரி, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குயில் வந்து கூவும் சொல்லிட்டோம், கிளி கொஞ்சம், ஒளிமரபு சொற்கள். கிளி கொஞ்சம் இல்லை கிளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசும். கிளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசும். உம் அடுத்து சிங் ஆஹ் சிங்கம் உலகம், சிங்கம் உலகம், மயில் அகவும், ஆஹ் கூகை வந்து குளரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நரி ஊளையிடும், இதெல்லாம் முக்கியமான வார்த்தை. காகம் கரையும், குதிரை கனைக்கும், யானை பிளிரும், ஆந்தை அலறும், கழுதை கத்தும், காக்கை கரையும். இந்த மாதிரி ஒளிமரபு சொற்கள் இருக்கு. சரி, ரைட்டு. அப்புறம் இளமை மரபு சொற்கள் தாவரங்களுக்கும் உண்டு, விலங்கினங்களுக்கும் உண்டு. தாவரங்களை பொறுத்த மட்டும் அவரை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, தென்னங்குருமை, வாழை கச்சல், மாவடு, வாழைக்கச்சல், மாவடு, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான இருக்கக்கூடிய வார்த்தைகள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இளமை மரபு விலங்குகள். இதுல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிங்கம் இருக்குன்னா எடுத்தோன்னே சிங்கமா போகாது. சரிங்களா? அது அந்த மாதிரி தான். சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குருவி என்ன பண்ணும்? குருவி குஞ்சு, கழுதை குட்டி, சரிங்களா? மான் கன்று, சிங்க குருளை, இதெல்லாம் முக்கியமான வார்த்தை. சிங்க குருளை, கோழி குஞ்சு, எருமை கன்று, இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. எருமை மாடு, எருமை மாடு திட்டம்ல, எருமை வந்து கன்று ஈனும். அடுத்து வந்து நாய்க்குட்டி ரொம்ப முக்கியம். ஆடு, பன்னி, பூனை, நாய் எல்லாம் குட்டி போடும் அப்படின்னு வச்சுக்கணும். ஆடு, பன்னி, பூனை, நாய் எல்லாம் குட்டி போடும். சரிங்களா? இந்த இடத்துல அடுத்து புலி வந்து புலிப்பரல், சிங்க குருளை, புலிப்பரல் ஞாபகம் வச்சுக்கணும். சிங்க குருளை, புலிப்பரல், இது ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து பிள்ளைங்க பொறுத்த வரைக்கும் கீரி பிள்ளை தான், ஒன்னே ஒன்று தான், பிள்ளை ஒன்று தான் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வினைமரபு சொற்கள். இந்த வினைமரபு சொற்கள் பொறுத்த வரைக்கும் அப்பம் வந்து தின், இந்த ரெண்டு சொல்லி என்ன போடணும். நெல் தூற்று, நெல் நாற்று சொன்னேன் இல்லையா, நெல் தூற்று, காய்கறி அரி, களைப்பறி, பாட்டுப்பாடு, இலைப்பறி, பழம் தின், மலர் கொய், அம்பு எய்தார், ஆடை நெய்தார், ஆஹ் உமி கருகினால், உம் அடுத்து கவர் எழுப்பினான், ஆஹ் சாரி சுவர் எழுப்பினான். அடுத்து வந்து செய்யுள் இயற்றினான், அடுத்து சோறு உண்டான், தண்ணீர் குடித்தான், பால் மருகினான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வினைமரபு சொற்கள்லாம் நிறைய இருக்கு. ம் இதுல இருந்து நிறைய வினாக்கள் வரும். சரிங்களா? சரி, இதுக்கப்புறம் பாத்துங்க, விலங்குகளோட இளமை பெயர்கள் என்னென்னு பார்ப்போம். முன்னாடி பார்த்தது தான். அணில் பிள்ளை, கீரி பிள்ளை, சிங்கக்குருளை, புலிப்பரல், யானைக்கன்று, மரக்கன்று, மான்கன்று, எருமைக்கன்று, குதிரைக்குட்டி, குதிரைக்குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, குரங்குட்டி. சரிங்களா? இது வந்து இளமை பெயர்கள் வரும். இதுவே வந்து வாழிடங்களை பொறுத்த வரைக்கும் ஆட்டோ பட்டியில போட்டு அடைங்க, குதிரையை கொட்டில போட்டு அடைங்க, ஆட்டு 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 ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில். ஓகேவா? அடுத்து வந்து கோழி பண்ணை, மாட்டு தொழுவம், யானை கூடம், வாத்து பண்ணை. தாவர உறுப்புகளோட பெயர்ல பொறுத்த வரைக்கும் ஈச்ச இலை, ஈச்ச இலை, சோளத்தட்டை, மாவிலை, வேப்பந்தழை, தாழை மடல், தென்னை ஓலை, மூங்கில் இலை, சங் சமூக குரு. நம்ம இதுல பாத்தீங்கன்னா கம் கமுங்க கூந்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. பனையோலை, பலா இலை, வாழை இலை, நெற்றால் சொல்லுவாங்க. சரிங்களா? காய்கனியோட இளநிலையை பொறுத்த வரைக்கும் அவரைப்பிஞ்சு கொண்டு வாங்க, தென்னங்குருமை, மாவடு, வாழைக்கச்சல், முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்களா? இதே மாதிரிதான் வந்து செடி கொடியோட மரங்கள் தொகுப்பு கொடுத்துருக்கோம், தொகுப்புகளோட தொகுப்புகள் கூட தொகுப்பு கொடுத்துருக்கோம். சரிங்களா? பொருத்தமற்ற வினைக்கு வந்து மரபு சொற்கள் ம் இந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.